தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளரும் பசுமை தாயகத்தினுடைய தலைவருமான திருமதி சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மோடி தலைமையில் அமைய இருக்கின்ற ஆட்சியில மத்திய அமைச்சராக பொறுப்பேற்க இருக்கின்றார் என்ற தகவல் வெளியாகி பாட்டாளிகளை கொண்டாட்டத்தில் அழைத்திருக்கின்றது. பேரன்பிற்குரிய தொப்புள் கொடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க முருகன். பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். தேசிய ஜனநாயக கூட்டணி 400க்கும் மேற்பட்ட இடங்கள்ல வெற்றி பெற்று மீண்டும் மோடி தலைமையில் ஆட்சி அமையப்படும் என்று கருத்து கணிப்புகள் அத்தனையும் வெளியாகி இருக்கின்றன. தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக மூன்றாவது முறையாக பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி அமைஞ்சிருக்கு. இந்த கூட்டணி ஏறத்தாழ 25க்கும் மேற்பட்ட இடங்கள்ல வெற்றி பெறுவார்கள் என்று மிக முக்கியமான கருத்து கணிப்புகள் எல்லாம் சொல்லுது. பாட்டாளி மக்கள் கட்சி களமிறங்கக்கூடிய 10 தொகுதிகளில் பெரும்பான்மையான தொகுதிகளில் மக்களுடைய ஆதரவு பெருகி வருது. அவர்களுக்கு அத்தனை தொகுதிகளிலும் வெற்றி முகத்துல இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த வெற்றியை தன்வசப்படுத்துவதற்காக பாட்டாளிகளும் கடுமையாக போராடிட்டு இருக்கிறாங்க. தர்மபுரியில தோல்வி பயத்துல திமுக உரண்டு புரண்டுகிட்டே கிடக்குது. அந்த தொகுதியில பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வெற்றி என்பது உறுதிப்படுத்தப்பட்ட ஒன்றாகவே இருக்கு. தமிழ்நாட்டினுடைய 39 தொகுதியினுடைய தேர்தல் முடிவுகளை தெரிந்து கொள்வதற்காக ஜூன் 4ஆம் தேதி வரைக்கும் காத்துட்டு இருக்கணும். அதுல தருமபுரி மட்டும் விதிவிலக்கு. ஏனென்றால் அந்த தேர்தல் முடிவுகள் ஏற்கனவே தெரிஞ்சிருச்சு. சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்களை வேட்பாளராக அறிவித்த அடுத்த வினாடியிலேயே அவர்கள் வெற்றி பெறுவது உறுதியாகி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில அவரை மத்திய அமைச்சராக்கி அழகு பார்க்க இருக்கின்றார்கள். மத்திய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசாங்கத்துல, தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய அரசாங்கத்துல பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மத்திய அமைச்சராக பொறுப்பேற்க இருக்கின்றார் என்கின்ற தகவல் இப்பொழுது வெளியாகி இருக்கு. இந்த தகவலை வெளிப்படுத்தி இருக்கக்கூடியவர் புதிய நீதி கட்சியினுடைய தலைவரும் நிறுவனருமான ஏசி சண்முகம் அவர்கள்.